நான் ரசிக்க நீயும் உன் அன்பும் எனக்காக இருக்கும்போது வேறென்ன வேண்டும் எனக்கு? அழகிக்கே ஆசை வரும் அவளை பார்த்தால் காதல் கொள்ள. நான் எதுவும் இல்லாதவன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். உலகிலேயே உயர்ந்த நீ என் மனதில் இருப்பதை அறியாதவர்கள். என் உயிர் உள்ளவரை உன் காதல் எனக்கு வேண்டாம், உன் காதல் உள்ளவரை என் உயிர் இருந்தால் போதும் எனக்கு. என்னுள் அழிக்க முடியா காதல் நீ, சிதைக்க முடியா சித்திரம் நீ, சொல்ல முடியா சோகம் நீ. காத்திருக்கிறேன் உன் காதலுக்காக. சில மணித்துளிகள் உன் மௌனம் என் வாழ்நாள் ஆயுளில் மொத்த காலங்களையும் அழிக்கிறது. தூக்கம் தொலைத்து உன் நினைவுகளை தேடுகிறேன். கனவில் தூங்கா விழிகளும் உன் நினைவில் தன்னை மறந்து உறங்கியதும் உன்னை தினமும் அழ வைக்கிறேன். காதலிக்க தெரியாமல் கலங்க வைக்கிறேன். நான் விரும்பும் முதல் காதலே, உன் விழிகள் மயங்குகிறதோ இல்லையோ, உன்னை காணாமல் என் விழிகள் என்றும் கலங்குகிறது.